உலகில் இந்த 5 நாடுகளில்தான் வருமான வரி கிடையாது. எந்த நாடுகள் தெரியுமா? தங்கள் வருமானத்தை அதிகரிக்கவும் ஆடம்பரமான வாழ்க்கை முறையை அனுபவிக்கவும் விரும்புவோருக்கு வரி இல்லாத வாழ்க்கை ஒரு கவர்ச்சியான விருப்பமாக இருக்கும். இந்த 5 நாடுகளில் வரி சுமை கிடையாது. Monaco. இது பணக்காரர்களின் சொர்க்க பூமியாக விளங்குகிறது. வாடிகன் நகருக்கு அடுத்ததாக உலகின் மிகச்சிறிய நகர நாடு இதுவாகும். இதன் எல்லையின் வடக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பிரான்சு நாடு உள்ளது. Monaco உலகின் அதிக மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கொண்டுள்ளது. அத்துடன் உலகின் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாக உள்ள நாடும் தனிநபர் வாழ்வுக்காலம் அதிகமான நாடும் இதுவே. ஆடம்பரமான வாழ்க்கை முறை மற்றும் அழகான மத்திய தரைக்கடல் கடற்கரைக்கு பெயர் பெற்ற மொனாக்கோவில் தனிப்பட்ட வருமான வரி கிடையாது. Bahamas தீவு. இந்த உலகிலேயே அழகான தீவுகள் எங்குள்ளன என்று கேட்டால் ஒரு நொடி கூட சிந்திக்காமல் Bahamas என்று கூறிவிடுவேன். அந்த அளவுக்கு இயற்கை எழில் கொஞ்சும் அற்புத தீவுகளின் தொகுப்புதான் Bahamas தீவுகள். அட்லாண்டிக் பெருங்கடலில் புளோரிடா மாகாணத்திற்கு அருகில் அமைந்திருக்கும் இந்த தீவு தொகுப்பில் மொத்தம் 700 குட்டி தீவுகள் அடங்கியுள்ளன. Bahamas தீவில் பிரமிக்க வைக்கும் கடற்கரைகள் மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை முறை உள்ளது. அது மட்டுமின்றி இங்கு வருமான வரி கிடையாது. இது வெளிநாட்டினருக்கு ஒரு கவர்ச்சிகரமான இடமாக அமைகிறது. Dubai மற்றும் abudhabi இவை மிக பிரபலமான மற்றும் வணிக முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களாகும். Dubai மற்றும் abudhabi உலகளாவிய பொருளாதாரம், சுற்றுலாத்துறை, வணிகம் மற்றும் கட்டிடக்கலையில் குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுள்ளது. Dubai மற்றும் அபுதாபியில் தனிப்பட்ட வருமான வரி விதிக்கப்படுவதில்லை. அத்துடன் நவீன வாழ்க்கை முறையை UAE வழங்குகிறது. இது சர்வதேச வணிகத்திற்கான வளர்ந்து வரும் மையமாகும். bermuda. bermuda தீவில் சுற்றுலா மற்றும் கடல் விளையாட்டுகள் மிகவும் பிரபலமாக உள்ளன. bermuda தீவின் முக்கிய நகரமாக ஹேமில்டன் உள்ளது. இது அதன் தலைநகரமாகவும் செயல்படுகிறது. bermuda தீவின் புவியியல் மற்றும் கலாச்சாரம் மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. bermuda தனிப்பட்ட வருமான வரி இல்லாத அழகான தீவு. நிதி நன்மைகளுடன் அமைதியான வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புவோருக்கு இது ஏற்ற இடமாகும்.